ஒரு வறண்ட மலைப்பகுதியில் ஒரு சின்ன கிராமம் இருந்துச்சு. அந்த கிராமத்தில் மக்கள் எல்லாருமே இங்கே எதுவுமே வளராது, மண் சத்து இல்லாதுன்னு நம்பினாங்க. அங்கே வாழ்ந்த சிறுமி அனு மட்டும் வித்தியாசமானவ. ஒரு நாள் அந்த நிலத்துல ஒரு சிறிய விதையை நட்டு அதை பார்த்து மெதுவாக சொன்னாலாம், நீ தான் என் பச்சை வண்ண பூ, நீ மலர்ந்தா இந்த இடமும் உயிர் பெறும்னு. மக்கள் எல்லாரும் அவளை பார்த்து சிரிச்சாங்க. இங்கே வெயில் தான், கல் தான், பூ எப்படி மலரும்னு கேலி பண்ணாங்க. ஆனால் அனு நம்பிக்கையை விடலை. தினமும் தண்ணி ஊற்றினா, அப்பப்போ கொஞ்சம் உரம் கொண்டு போய் போட்டா, வெயிலில் நின்று அந்த இடத்த நிழலாக்க முயற்சி பண்ணான். சில நாட்கள் எதுவுமே நடக்கலை. அவளும் சோர்ந்து போயிட்டா. இருந்தாலும் அவள் பூக்கிட்ட சொன்னாலாம், ஒரு நாள் நீ மலருவ, அப்போது என் கனவும் மலரும்னு. ஒரு நாள் காலை அந்த நிலத்துல ஒரு சிறிய பச்சை முளை முளைத்ததாம். அணுவோட கண்களில் கண்ணீரே வந்துருச்சு. அந்த மெதுவாக வளர்ந்து ஒரு அழகான பச்சை வண்ண பூவாக மலர்ந்துச்சு. அதை பார்த்த கிராம மக்கள் ஆச்சரியப்பட்டாங்க. அதுக்கப்புறம் மக்களுமே மற்ற விதைகளையும் நட்டாங்க. சில மாதங்கள்லே அந்த வறண்ட நிலம் பசுமை தோட்டமாக மாறிடுச்சு. இப்போ எல்லாரும் அணுவை பச்சை வண்ணம் பூவேன்னு தான் கூப்பிடுறாங்க. ஏன்னா அவ தானே அந்த நிலத்துக்கு உயிர் கொடுத்தா. அப்போ அணு ஒன்று புரிஞ்சுக்கிட்டா, நம்பிக்கைன்றது ஒரு விதை, முயற்சின்றது நீர், பொறுமைன்றது வெயிலில் நிழல். இவை மூணும் சேர்ந்தா எந்த வறண்ட வாழ்க்கையும் பச்சை வண்ண பூவாக மலரும். இந்த கதை சொல்கிற செய்தி என்னன்னா, உலகம் சிரித்தாலும் சூழ்நிலை எதிராக இருந்தாலும் நம்பிக்கையோட தொடர்ந்து முயற்சி பண்ணினா உங்கள் வாழ்க்கையிலும் ஒரு நாள் பச்சை வண்ணப்பூ மலரும்.